என்ன எழுதுறாரு? நான் முடிக்க போறேன், கரெக்டாக 1:15 முடிச்சிருவேன். அவர் சொல்றாரு, கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன்பாக நிறுத்தும்படியாக. நாலாவது ஆண்டு சொல்றாரு, என் ஊழியக்காரங்க, என் ரத்தத்தினால பரிசுத்தமானவங்க என் கண்ணு முன்னாடியே இருக்கணும்னு விரும்புறார். நீங்க யாருக்கு முன்னாடி இருக்கணுமா? யாருக்கு முன்பா? கிறிஸ்துவுக்கு முன்பதாகவே நீங்க ஜீவனம் பண்ணணுமா? தோத்திரம். வலதுபுறம் இடதுபுறம் சாஞ்சிராதீங்க. அவற்றை சொல்லுங்க, நான் இந்த நாள் முழுதும் உமக்கு முன்பதாக நின்றேன் ஆண்டவரே, என்ன நீங்க பார்த்தீங்களா, என்ன நீங்க கவனிச்சீங்களா அப்படின்னு நீங்க நாள் முழுவதும் வாழ்ந்த வாழ்க்கையை நைட்டு கேளுங்க. நான் அப்படி கேட்கறது இல்லை. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கனெக்ஷன் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு. நான் என்னால் ஜெபம் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த ரெண்டே ரெண்டு நேரம் தான் ஜெபம் பண்ணாத நேரம். ஒன்று, இந்த செல்லை கையில் கொஞ்சம் எடுத்தேன்னா என் ஜெபம் என்ன செஞ்சிடும், நின்றும். அதனால இதை கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இப்போ பயம். இது என்னை பாவத்துக்கு உட்படுத்துதோ இல்லையோ, தேவனை விட்டு பிரிச்சிருது சில நேரத்தில். அதனால அதை எடுக்கிறது இல்லை. என்னமோ தெரியல, அந்த செல்லை கண்டாலே இப்போ கொஞ்சம் பயமா இருக்கு. அது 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 பக்கம் கொஞ்சம் போறது இல்லை. சில நேரத்தை தூங்குற என்னே மறந்து தூங்குற நேரம் கூட என் ஆவியில ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். திடீர்னு 4 மணிக்கு 3 மணிக்கு எழும்புவேன். எதையோ ஒன்று மனசு சிந்திச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். சாப்பிட்ற நேரம் கூட ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜெபத்தை பற்றி இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போதே ஜெபம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் பாத்ரூமில் குளிக்கும் போதும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆண்டவரே நல்ல தண்ணி தந்திருக்கிறீங்க, இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கும் சாகிற வரைக்கும் தண்ணி குறை இல்லாமல் பார்த்துங்க. அங்கேயும் ஜெபம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால எப்ப பார்த்தாலும் என்னுடைய தொடர்பு ஆண்டவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவருக்கு முன்பதாக நான் நிற்கணும்னு அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. எனக்கு முன்னாடி நீ நிக்கிறத நான் விரும்புறேன். அதனாலதான் தாவீது சொல்றான், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அவருக்கு முன்பதாக இருங்க. பாவம் செய்கிற ஆதாமால தேவனுக்கு முன்னாடி நிக்க முடியல, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானே. எவ்வளவு காலம் மறைஞ்சு வாழ முடியும்? அவர் வந்து கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்?
தொடர்ந்து மறைஞ்சு வாழ முடியாது. ஆமென். இப்போ பாருங்க, இப்போ கூட ஒரு ஊழியக்காரர் பாவம் செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு காணாமல் போயிட்டாருன்றாங்க, கோர்ட்டில் நிற்கிறாருன்றாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறாருன்றாங்க. ஒருத்தர் சொல்கிறாங்க பிப்ரவரி மாதமே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, அது அக்டோபரில் தான் வெளியே வந்துச்சுன்றாங்க. எவ்வளவு காலம் மறைஞ்சி மறைஞ்சு வாழ முடியும்? ஒரு காலம் வரும்போது தெருவுக்கு வந்துடணுமே. நீங்கள் தப்பு பண்ணிட்டு எவ்வளவு காலங்க மறைஞ்சி மறைஞ்சி வாழ முடியும்? ஆதாம போல ஆண்டவருக்கு முன்பதாக வந்துருங்க, சரண்டர் ஆயிருங்க. ஏதோ என் புத்தி என்னை விட்டு கொடுக்க முடியல, கொஞ்சம் விட்டு கொடுக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, நான் உமக்கு முன்பதாகவே எப்பவும் நிற்கிறேன், நான் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லையே. ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் ஒருத்தன், எங்க கப்பலின் அடித்தட்டில் போய் ஒளியிறான். ஆண்டவர் சொல்றார், இதை விட ஒரு இருள் இருக்கு தெரியுமா, அது மீன் வயிறு. அல்லேலூயா. நீ இந்த இருட்டில் ஒளிஞ்சிக்கலான்னு பாக்குறியா? இதை விட ஒரு முக்கிய இருள் நான் வச்சிருக்கிறேன்டா, வாழை தூக்கிட்டு போய் மீன் வயிற்றுல போட்டா அங்க மகா இருள். கப்பல் அடித்தட்டுலையாவது கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும், மீன் வயிற்றுல மகா இருள்ல கொண்டு போட்டார். அவர் சொல்றாரு, நான் உன்னை நல்ல ஊழியக்காரனை பார்க்குறேன், உன்னை இருளில் போட்டதையும் எனக்கு ஆதாயமாக்கி 3 நாள் யோனாவின் வயிற்றுல நான் இருந்ததுக்கு அதை நான் சொல்லுகிறேன். யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆமென். நல்ல ஊழியக்காரங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கர்த்தர் தனக்கு ஆதாயமாக்குகிற தேவன். ஆமென். ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கர்த்தர் தனக்கு ஆதாயமாக்குகிறவர். ஆமென். அவருக்கு முன்னாடி இருங்க. ஆதாமை போல ஓடி மறைய வேண்டாம், யோனாவை போல ஓடி ஒளிய வேண்டாம். சகோதரனை கொலை பண்ணிட்டு எங்கேயாவது காணாம போயிடலான்னு பார்க்கிறான் காயின். கர்த்தர் விட்டாரா? காயினே என்று சொல்லி அவர்கிட்ட பேசுறாரு. பேதுருவை போல தேவனுக்கு பின்னாடி மறுதலிக்க வேண்டாம், அவருக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. ஆண்டவரே நீர் தேவன், நான் உம்முடைய ஊழியக்காரன், உங்க முன்னாடி தான் இருப்பேன். அல்லேலூயா. எதுனாலும் சரி அவருக்கு முன்பதாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு பின்னாடி நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம் ஐயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். கெட்டது உங்களுக்கு செய்யணும்னு ஒரு ஆசை வந்துருச்சா நேரம் முதல்ல போய் சொல்லுங்க, இவ்வளவு ஜெபம் பண்றேன், இவ்வளவு பிரசங்கம் பண்றேன், என் மனசு ஒரு கெட்டதே நினைச்சுக்கிட்டு இருக்கு, இதை கொஞ்சம் உங்களால மாற்ற முடியாதா? யார்கிட்ட யார்கிட்ட யார்கிட்ட? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் மாத்துவாருங்க. கர்த்தருக்கு முன்பாக ஊழியக்காரன் வாழணும்னு அவர் விரும்புறாரு. அவரை விட்டு எங்க ஓடுவீங்க? ஸ்தாபனம் விட்டு ஸ்தாபனம் ஓடிடலாம். ஒரே தேவன் தானே. இந்த தேவனை விட்டு வேற எந்த தேவனிடத்துல போக முடியும்? வேற வழி கிடையாது. இவர் ஒரே தேவன் தானே, நமக்கு ஒரே எஜமான் தானே.
அடிச்சாலும் பிடிச்சாலும் அவர் தானே நமக்கு தகப்பனும் தாயும் எஜமானும் தேவனும் கடவுளுமா இருக்கிறார். அவரை விட்டு எங்க போகிறது? அதனாலதானே சங்கீதக்காரன் சொல்றான், நான் சண்டைக்காரன் சாட்சிக்காரன் கால்றதை விட உங்க காலில் விழுந்திருந்தேன். ஆமென். தயவு செய்து சொல்றேன், ஒரு ஆண்டுல பரிசுத்தமா வாழுங்க, குற்றமற்றவங்களா வாழுங்க. கண்டிக்கப்படக்கூடிய வாழ்க்கையை நிறுத்தி கண்டிக்கப்பட கூடாத ஒரு வாழ்க்கை வாழுங்க. நான்காவது, தேவனுக்கு முன்னாடி வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். தேவனுக்கு முன்னாடி வாழ்ந்தா நீங்க இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் பின்வாங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை, ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை, மறைந்து மறைந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லவே இல்லையே. நேர நிக்கல, ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரன் வந்திருக்கேன், என்னுடைய ஜெபத்தை கேட்பீரா? தைரியமாக பேசலாமே. என் சூழ்நிலை உமக்கு தெரியுமா? தைரியமா கூப்பிட்டு கேட்கலாமே. உமக்கு கண் இருக்கா, என்ன பார்க்கிறீரா இல்லையா? தைரியமா கேட்கலாமே. இது எல்லாரும் கேட்க முடியாது, அவருக்கு முன்பாக வாழ்றவன் தான் கேட்க முடியும். எல்லாரும் கேட்டுலாம் நினைச்சிடாதீங்க. தோத்துறான். கர்த்தருக்கு முன்பாக வாழ்ந்து பழகுனவங்க தான் கேட்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தோத்துறான். தயவு செய்து சொல்றேன், உலகத்துல வர்ற ஆண்டுல பலவித புதிய அனுபவத்தை ஊழியக்காரங்க சில தலைவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிடாதீங்க, கெட்டு போவீங்க. வசனத்தை ஃபாலோ பண்ணுங்க, சத்தியத்தை ஃபாலோ பண்ணுங்க. தேவன் நியமிக்காத ஒன்றை நீங்க ஃபாலோ பண்ணிடாதீங்க, கெட்டு குட்டிச்சவராயிருவீங்க. வர்ற ஆண்டுல புது புது ப்ராஜெக்ட்லாம் வச்சிருக்கிறான் சாத்தான், பரிசுத்தவான்கள் வேஷத்துல இருக்கிறவங்க மூலமாகவே வெளிப்படுத்துறதுக்கு. எதுக்கு ஐயா? கர்த்தருக்கு முன்பாக அரசியல்வாதி முன்னாடிலாம் நிக்காதீங்க, வேணாம். அவன் தர்ற 1000 ரூபாய் நமக்கு எதுக்குயா? அரசியல்வாதிக்கு முன்னாடி நின்று பழகாதீங்க, உலகத்தானுக்கு முன்னாடி நின்று பழகாதீங்க. பணக்காரங்களுக்கு முன்பதாக, உங்களை ஆளுகை செய்யறவங்களுக்கு முன்பதாக நீங்க நின்று பழகாதீங்க. ஊழியக்காரங்களுக்கு அது நியமிக்கப்படாத வேலை. கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற எலியா என்று சொல்லி அவன் இயற்கையை பார்த்து பேசுகிறான், வானத்தை பார்த்து பேசுகிறான், பூமியை பார்த்து பேசுகிறான். அவன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற எலியாவாகிய நான் சொல்லுகிறேன், வானத்திலிருந்து மழையும் பூமியிலிருந்து பனியும் பெய்யாதிருப்பதாக. அவன் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறதை வானங்கள் பார்த்தது, பூமி பார்த்தது, சிருஷ்டிப்புகள் பார்த்தது, மழை பார்த்தது, பனி பார்த்தது. தேவனுக்கு முன்பதாக எலியா நின்ற அனுபவத்தை கர்மேல் பர்வதம் பார்த்தது, மேகங்கள் பார்த்தது. தேவனுடைய வார்த்தையின்படி அங்கே மழை பொழிவு உண்டாயிற்று.
நீங்க நினைக்கிறீங்க நான் கர்த்தருக்கு முன்பதாக நிக்கிறத யாரும் பார்க்கல நினைக்கிறீங்களா? எங்க நான் கர்த்தருக்கு முன்பதாக நிக்கிறேன்னு சொல்லிட்டு என் வீட்டு செவருக்கு தெரியும். ஆமென். என்னை பார்த்து கொண்டிருக்கிற வானங்களுக்கு தெரியும் நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறவனாய் இல்லையா என்று சொல்லி. ஸ்டேஜில் நான் பொய் சொல்லிட்டு நான் எஸ்கேப் ஆயிடலாம். அந்த வானங்களும் பனியும் மழையும் பார்க்கும், இவன் கர்த்தருக்கு முன்பதாக நிற்காமல் நிற்கிறேன் நிற்கிறேன் என்று சொல்லுகிறான் என்று சொல்லி வானம் தன்னுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு தராது, பூமி தன்னுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு தராது. அது சொல்லும், உமக்கு முன்பதாக நிற்கிறேன் என்று சொல்லி இவன் பொய் சொல்லி கொண்டிருக்கிறான், இவனுக்கு என்னுடைய சகாயத்தை அனுப்ப முடியாது என்று சொல்லிவிடும். நீங்க நினைக்கிறீங்களா எல்லாம் கிறிஸ்தவ ஜீவிதம் ஊழியக்காரனுடைய அனுபவம் சும்மா நினைக்கிறீங்களா? நீங்க கதவை பூட்டிட்டு 10 மணி நேரம் அந்நிய பாஷை பேசிட்டு பாட்டில் பீர் குடிக்கிறது வானத்துக்கு தெரியாதா? பூமிக்கு தெரியாதா? பல மணி நேரம் ஸ்டேஜில் நின்று அந்நிய பாஷை பேசுறான், வீட்டுக்குள்ள பீர் குடிக்கிறான், தேவனுக்கு தெரியாதோ? நீ படுத்திருக்கிற உன்னுடைய கட்டிலுக்கு தெரியாதா? குடிக்கிறவனை பார்த்துதான் நான் கேட்கிறேன். ஆவியானவரோடு ஒன்றாயிருக்கிறேன், ஆவியானவரோடு உறவு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி பல மணி நேரம் அந்நிய பாஷை பேசுகிற நீ பீர் குடிக்காம உன்னால ஒரு நாள் கூட ஜீவிக்க முடியல. உன்னுடைய வீட்டு மதில் சுவர் அதை பார்க்கலையோ? நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, உன் தலைக்கு மேல இருக்கிற மேகங்கள் அதை பார்க்கிறது, வானம் அதை பார்க்கிறது, நீ எங்கே குடியிருக்கிறாயோ அந்த பூமி உன்னை பார்க்கிறது. இவன் தேவனுக்கு முன்பதாக நிற்க தகுதி இல்லாதவன். நிறைய விஷயங்கள்லாம் அறியாம வாழ்றோம், வேண்டாம். நீங்க எப்படிப்பட்ட இடத்துல எப்படி வாழ்றீங்கன்றது இந்த வானமும் பூமியும் பார்க்கிறது. அதுகளுக்கும் கண்கள் உண்டு, அதுகளுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டிய வேலை. சமுத்திரம் தன் கணக்கை கொடுத்ததாக சொல்லுதா இல்லையா? சொல்லுதா இல்லையா? சமுத்திரத்துக்கு கணக்கு எழுதுற வேலை இருக்கு. ஆமென். இடி மின்னலுக்கும் கணக்கு எழுதுற வேலை இருக்கு. மழைக்கும் வெயிலுக்கும் கணக்கு எழுதுற வேலை இருக்கு.
அது எழும். இவனை 2024 இத்தனை பேரை சாகடிச்சிருக்கிறோம். சுனாமி கணக்கு எழுதும், சமுத்திரம் கணக்கு எழுதும். நீங்க நினைக்கிறீங்க ஒண்ணுமே தெரியாது, இஷ்டம் போல வாழலாம், இஷ்டம் போல ஜீவிக்கலாம், இஷ்டம் போல பொய் சொல்லலாம். நினைக்காதீங்க. என் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறவனை இந்த உலகத்தின் எல்லா கண்களும் அறியும். சாத்தான் அதை அறிந்ததுனாலதான் மேலே போய் சொல்லுகிறான். அவனை போல ஒருத்தனை நான் பார்த்ததில்லை. அல்லேலூயா, ஆமென். தயவு செய்து சொல்றேன், 2025 இனி நடக்க போற சில தீமையான காரியங்கள், மாய்மாலமான ஊழியங்களுக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ள கர்த்தருக்கு முன்பதாக நிற்க பழகுங்க. ஸ்தோத்திரம். கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தருக்கு முன்பதாக நிற்கணும்னு முடிவு எடுத்து பழகுங்க. போன வருஷத்தை விட வர்ற வருஷத்துல கூட கொஞ்சம் நேரம் ஜெபிக்கணும்னு நினைங்க. எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, எப்பொழுதும் வேதத்தை சிந்திச்சுக்கிட்டு இருங்க, எப்பொழுதும் சிந்தனையும் உணர்வையும் தேவனோடு இணைக்க பழகுங்கள். ஆமென். அப்போ ஆண்டவர் சொல்லுவார். ஆண்டவர் சொல்றாரோ இல்லையோ, சகல சிருஷ்டிகளும் ஆண்டவர்கிட்ட சொல்லும், ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரன் உமக்கு முன்பதாக பல வருஷமா நிற்கிறான், அவனுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏற்க ஆண்டவர்கிட்ட போய் நமக்காக பரிந்து பேசும். ஆண்டவரே, எங்களை சிருஷ்டித்தவர் தான் அவனை சிருஷ்டித்தீர், உமக்கு முன்பதாக அவன் பல வருஷமா நின்று கொண்டிருக்கிறான், அவன் உமக்கு முன்பதாக தன் ஆவி ஆத்துமா சரீரத்தை நிறுத்தி இருக்கிறான், அவனுடைய காரியத்தில் நீர் கொஞ்சம் கவனம் செலுத்துமே. கண்டிப்பாய் வானமும் பூமியும் பேசும். தயவு செய்து கர்த்தருக்கு முன்பதாக நிற்க பழகுங்கள். புதிய ஆண்டுகளுக்கு பிரவேசிக்கிறதுக்கு முன்பதாகவே இந்த தீர்மானம் எடுங்க. பரிசுத்தராய் வாழணும், குற்றமற்றவராய் வாழணும், கண்டிக்கப்படாதவனாய் வாழ வேண்டும். நான்காவது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும். அஞ்சாவது அங்கே சொல்லி முடி.